அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான செய்தி, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய செய்தின்னு சொல்லலாம். இதை பார்த்த உடனே நீங்கள் அந்த விஷயத்தை மாற்றக்கூட செய்யலாம். என்ன விஷயம் அப்படின்னா, மதுரையில் அவனியாபுரத்தை சேர்ந்தவர் தான் பாலமுருகன். இவர் வந்து படித்த பட்டதாரி. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்போ வந்து பெரும்பாலான வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நாய் வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வழக்கம். அது மட்டும் இல்லாமல் பூனையும் வந்து வளர்ப்பாங்க. பூனையை வந்து வளர்க்குறது இல்லைனாலும் அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த பூனையை வந்து பெருசாக தள்ளி விட மாட்டாங்க. நாயோட நாயாக பூனையோட பூனையை சாப்பாடு வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவனியாபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலமுருகன் அப்படிங்கிற என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு. மாடியில் ரெண்டு பூனை வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணிக்காரு, மேலே போய் அந்த பூனையை விரட்டி விட்டுருக்காரு. விரட்டி விடும் போது ஒரு பூனை வந்து இவரோட கையை கடிச்சிருக்கு. இவர் கடிச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் அதை பெருசாக எடுத்துக்கல. இவர் நார்மலாக ஒரு பூனை கடிச்சிருக்கு தானே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாரு. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாட்கள் செல்ல செல்ல அந்த கடிச்ச இடத்துல வந்து புண்ணு உருவாகி அவருக்கு வந்து வலி அதிகமாக இருந்திருக்கு. சரி, தலை சுற்றெல்லாம் ஏற்பட்டிருக்கு. வீட்டில் உள்ளவங்க வந்து ரொம்ப ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் மாற்றி மாற்றி விட்டதாக சொல்லப்படுது வீட்டு தரப்புலேருந்து. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச், மதுரை ராஜாஜி ஜிஹெச்சில் வந்து பார்த்தீங்கன்னா போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆக ட்ரை பண்ண காரணத்தினால ஒரு ரூம் ஒரு ஒரு வார்டில் அவர் தனியாக வச்சு ஆக்சுவலாக அவருக்கு என்ன பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ரேபிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாய் கடிச்சா ரேபிஸ் வரும், பூனை கடிச்சா ரேபிஸ்லாம் வராதுன்னு நினச்சிருக்காங்க. பூனை கடிச்சா ரேபிஸ் வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க. இவரை தனியாக அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி வச்சிருந்திருக்காங்க. அவருக்கு அந்த பெயின் அதிகமாக உள்ள காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி அந்த ரூமில் இருந்திருக்காரு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அதை பூட்டி வச்சிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாமல் தலை சுற்று ஏற்பட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து இந்த போர் விரிக்கிறதுக்காக துப்பட்டா மாதிரி வீட்டிலேருந்து கொடுத்து வச்சிருக்காங்க. அவர் துப்பட்டாவை கிழிச்சி கயிறு மாதிரி கட்டி அவர் இந்த ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் அட்டன் பண்ணி இப்போ வந்து உயிரோடு இல்லை. ஸோ அந்த வலி தாங்க முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காரு. நீங்கள் இந்த நாய் வளர்க்குறது, அது மட்டும் இன்னும் வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் நாய் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நாள் அந்த மாதிரி நாய் மாதிரியே அந்த தண்ணியை பார்த்தோன்னா ஒரு மாதிரி தள்ளி விடுறது, குடிக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த வாயிலேருந்து ஜொல்லு ஊற்றுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெறி பிடிச்ச மாதிரி இருக்காங்க. முடிவு வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு தான். நீங்கள் நாய் வளர்க்குறதாகவும் பூனை வளர்க்கறதாலும் சரி ரொம்பவே கவனமாக இருங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களை கடிச்சிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா, டிடி இன்ஜெ இன்ஜெக்ஷன்லாம் போட்டிங்க அப்படின்னா உங்களை நூறு சதவீதம் காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. நீங்கள் நாட்கள் தள்ள தள்ள அதனுடைய வீரியம் உங்கள் உடம்புக்குள்ளே போய் நீங்கள் கூடி சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல தன்மைகள்லாம் மாறி இந்த நாய் செய்கிற மாதிரி பூனை செய்கிற மாதிரிலாம் செஞ்சு வந்து முடிவு வந்து உயிரிழக்க ஏற்படும், ரேபிஸ் நோய் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் சொல்கிறாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. நாய் பூனையை தூக்கிட்டு தேவையில்லாமல் இந்த நாய் பூனையை தூக்கிட்டாங்க அந்த பக்கம் போகிறது, கையில் தூக்கி விளையாடுறது அப்படின்னு வைக்காதீங்க. அது உங்களை சீண்டுற மாதிரி சீண்டு விஷம் உங்கள் மேலே பட்டாலே ஆபத்து தான். இன்னொரு விஷயம், சில பேர் சொல்லாமல் இருப்பீங்க வெளியே. தயவு செஞ்சு நாய் இந்த மாதிரிலாம் உங்களை கடிச்சிது பூனை கடிச்சிதுன்னா உடனே வீட்டில் சொல்லுங்கள். வீட்டில் இருந்து சொன்னால் நம்மளை வந்து நீ ஏன் நாய் கூட போய் விளாட்ற, நீ ஏன் பூனை கூட போய் விளாட்ற அப்படின்னு உங்களை அடிப்பாங்கன்னு நீங்கள் யாருமே சொல்லாதீங்க. நடந்த விஷயத்தை வீட்டில் கன்வே பண்ணுங்கள். வீட்டில் உங்களை பார்த்துப்பாங்க. முடிஞ்ச அளவு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஊசி போட்டு உங்களை இங்கே தற்காத்துக்கோங்க. நூறு சதவீதம் நீங்கள் உயிர் பழச்சிக்கலாம்.